அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. வாங்க இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம். அன்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, தொழிலை முடக்க செய்யப்படும் ஏவல், அதற்கான அறிகுறிகள் என்ன, அதற்கான சின்ன சின்ன எளிய பரிகாரங்கள், தீர்வு என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பொதுவாக இந்த பொருளாதார தேவைக்காக அல்லது இந்த சமுதாய வாழ்க்கையில் நம்ம முன்னேறோம் அப்படிங்கிறதுக்காக நிறைய நபர்கள் கையெடுக்கக்கூடிய ஒரு விஷயம் தொழில். அதே சமயத்தில் காலங்காலமாக அவர்களுடைய முன்னோர்கள் ஏற்படுத்தி கொடுத்த ஒரு தொழிலை நல்ல முறையில் எடுத்து செல்ல வேண்டும் அப்படின்னு நினச்சி தொழில் செய்கிறவங்களும் இருக்காங்க. இப்படி தொழில் அப்படிங்கிறது இன்றைய அத்தியாவசியமான பொருளாதாரத்தை முன்னேற்றும் வகையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு நிறைய பேர்த்துக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த தொழிலை முன்னேற்றம் அடைய செய்ய, இந்த தொழிலில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக, இந்த தொழிலை சார்ந்து வேகமாக முன்னேற நிறைய புத்திசாலித்தனங்களையும் நிறைய யோசனைகளையும் நிறைய விதமான முயற்சிகளையும் நிறைய பேர் செஞ்சுட்டு வர்றாங்க. அப்படி இருக்கிற பட்ச இந்த சூழ்நிலையில தொழிலை முடக்குவதற்காக எதிராளிகள் அல்லது நமக்கு வேண்டாதோர் செய்யப்படும் செயல்கள் எல்லாம் சில விஷயங்கள் இருக்கு. பொதுவாக ஒரு நன்றாக போய் கொண்டிருக்கின்ற தொழில், ஒரு நல்ல வருமானத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல வளர்ச்சியும் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தொழில் திடீர்னு அப்படியே ரொம்ப தொழில் முன்னேற்றம் கம்மியாகுது, வருமானம் கம்மியாகுது, வர்ற ஆட்களுடைய அளவு கம்மியாகுது அப்படின்னா நம்ம எடுத்த உடனே நமக்கு யாரோ ஏதோ வச்சுட்டாங்க, நமக்கு யாரோ ஏதோ செஞ்சுட்டாங்க அப்படிங்கிறத யோசிக்கிறத தாண்டி இந்த மாதிரி திடீர்னு தொழில் வளர்ச்சி நிப்பாட்ட அல்லது தொழில் வளர்ச்சி இல்லாமல் போக அல்லது தொழிலை மூடக்கூடிய சூழல் உருவாகிறதுக்கு முதல்ல என்னெல்லாம் காரணங்கள் இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். முதல்ல எந்த ஒரு தொழில் செய்தாலும் அதில் நேர்மை, அதில் நாம் கடைபிடிக்கக்கூடிய சில விஷயங்கள், நம்மளை நம்பி வர்றவர்களை நடத்தக்கூடிய நிலை, இந்த மூணையும் வைத்து தான் ஒரு தொழில் வளர்ச்சி அடைகிறது, ஒரு தொழில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிற சூழ்நிலை நிர்ணயமாகும். அப்படி அந்த விஷயத்துல சரியாக இருந்தாலே கிட்டத்தட்ட ஒரு தொழில் அப்படிங்கிறது 30-50% நிச்சயமாக வளர்ச்சியை தொடும். அப்படி இல்லாமல் அதில் ஏதாவது தவறு செய்து இல்லை அதில் ஏதாவது தேவையில்லாத விஷயங்களை செய்யும் போது நிச்சயமாக தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது குறையதான் செய்யும். இது பொதுவாக எல்லா மக்களுக்குமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம சரியா இருந்தால் நம்ம கிட்ட தொழில் பண்ற விஷயங்கள் சரியா இருக்கும், அவ்வளவுதான்.
இதை தாண்டி அமானுஷ்யமான காரணங்கள் இல்லை ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட காரணங்கள் என்னெல்லாம் இருக்கு அப்படின்னா, சில பேருக்கு ஜாதக ரீதியான மாற்றங்கள், ஜாதகத்துல சில தொழில்முறை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அந்த கிரகங்களுடைய சூழ்நிலையினால ஏற்படக்கூடிய வீழ்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். பொதுவாக அந்த சனி பெயர்ச்சி மாறும்போது இல்லை இன்னும் சில கிரகங்கள் மாறும்போது தொழில் பாதிக்கும், இல்லை வருமானம் பாதிக்கும், இல்லை இந்த மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பாதிக்கும் அப்படிங்கிற சூழ்நிலை வரும்போது அந்த மாதிரி சூழ்நிலைகள் நடக்கும். அதே சமயத்தில் இன்னும் 2-3 காரணங்கள் இந்த மாதிரி இருக்கு. குலதெய்வத்துடைய கோபமோ இல்லை குலதெய்வத்துடைய சாபமோ, முன்னோர்களுடைய கோபமோ, முன்னோர்களுடைய சாபமோ, இந்த மாதிரி எந்த விதமான தொழிலையும் வளர்ச்சி பாதைக்கு எடுத்து செல்லக்கூடிய அளவுக்கு ஆன்மீகத்துக்குள்ள நிறைய காரணங்கள் இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி எதிரிகள் அல்லது எதிராளிகள், நமக்கு வேண்டாம்னு அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் நமக்கு செய்விக்கக்கூடிய சில காரணங்களால தொழில் திடீரென்று முடக்கம் ஆகும். என்னென்ன அறிகுறிகள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தா, நல்லா போயிட்டு இருக்கும், ஒரு ஏதோ வளர்ச்சி அப்படிங்கிறத தாண்டி அந்த தொழிலை நம்ம பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு காரணமாவது இருக்கும். ஆனா முழுமையாக அந்த தொழிலை கைவிடக்கூடிய சூழல் உருவாகும். திடீர்னு ஒரு விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். திடீர்னு வருமானம் குறையும், திடீர்னு உங்களை நம்பி வர்றவங்க குறைவாங்க, இல்லை திடீர்னு வந்து எதுவுமே இல்லை, பிஸ்னஸ்ல ஒண்ணுமே இல்லை, ஜீரோ அப்படிங்கிற நிலைக்கு போகும். இது சின்ன பிஸ்னஸ்ல இருந்து பெரிய அதே அளவு தொழில் வரைக்கும் இந்த பாதிப்பு திடீரென்று ஏற்படும். ஒன்று. ரெண்டாவது, அந்த தொழில் பார்க்கக்கூடிய இடத்துல தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத சங்கடங்கள், அங்க வேலை பார்க்குற நபர்களோட பிரச்சனைகள், நபர்களால பிரச்சனைகள், ஏமாற்றம் அடையிறது, துரோகங்கள் நடக்கிறது, இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடிய இடத்துல எந்த விதமான நிம்மதியும் இல்லாமல் அங்கே போனாலே எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை தான். ஒன்று வேலை செய்கிறவங்களால பிரச்சனை, இல்லை வெளியிலிருந்து வரக்கூடிய பிரச்சனை, இல்லை சரியாக பொருள் நம்ம கொடுக்கல, இல்லை சரியாக நம்ம பொருள் வாங்கலை, பணத்தில் பிரச்சனை, இல்லை பேச்சுவார்த்தையில் பிரச்சனை, எத்தனை பேரை வேலைக்கு போட்டாலும் எனக்கு தொழில் வளர்ச்சி அதிகமாக இல்லை அப்படிங்கிற சூழல் இருந்துக்கிட்டே இருக்கும். மூணாவதாக, அந்த சம்பந்தப்பட்ட நபர் அல்லது சம்பந்தப்பட்ட இடத்துக்கு போனாலே ஏதாவது ஒரு அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, இல்லை வேற பிரச்சனைகள் ஏதாவது வர்றது, அங்கே போய் உட்கார்ந்தாலே மைண்ட் ரொம்ப டிப்ரெஷன் ஆகுறது, எதுக்குடா இந்த தொழிலை பார்க்குறோம் அப்படிங்கிற சூழல் உருவாகிறது, இதெல்லாமே தேவையில்லாமல் நடக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் 5 வருஷம் பார்த்தீங்கன்னா அதே தொழில் அதே இடத்துல பண்ணிட்டு இருப்பாங்க, அதே ஆட்களை வச்சு பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் நல்லபடியாக போயிட்டு இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு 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 10-15 நாள்ல இந்த சூழல்கள்லாம் மாறி, ஒரு மாதத்துக்குள்ள இந்த சூழல்கள்லாம் மாறி அது அப்படியே நமக்கு கெடுதலை உண்டாக்கக்கூடிய சூழல்களாக அந்த வேலை செய்யக்கூடிய இடமே இருக்கும், அந்த தொழில் செய்கிற ஸ்தாபனமே இருக்கும். ஒரு கடைன்னு எடுத்துக்கிட்டால் அந்த கடையில் கூட்டங்கள் அப்படியே சடனாக கம்மியாக ஆரம்பிக்கும், எந்த விதமான வருமானமும் இருக்க ஆரம்பிக்காது, நம்ம போட்ட முதல்ல கூட எடுக்க முடியாத அளவுக்கு பாதிப்புகள் உண்டாக ஆரம்பிக்கும். இன்னும் சொல்லப்போனால் அந்த தொழில் ஸ்தாபனத்தில் தொழில் பண்ணுற இடத்துல யாருமே போய் இருந்து ஒரு நல்ல முறையில் ஒரு நாலு இப்போ காசு சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற சூழல் கூட இருக்காது. போனாலே பிரச்சனை, அங்கே போனாலே தலைவலி அப்படிங்கிற எண்ண ஓட்டத்துக்குள்ளே கொண்டு போய் விட்டுரும். தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சம்மந்தப்பட்டு எந்த முயற்சி எடுத்தாலும், எந்த விதமான யோசனைகளை புதுசு புதுசாக கொண்டு போய் நம்ம கொண்டு வந்து கொடுத்தாலும், மக்களுக்கு அல்லது உங்களை நம்பி வர்ற கிளைண்ட்ஸுக்கு என்ன விதமான ஒரு நன்மையை செஞ்சாலும் அது அவர்களுக்கு புரியாது. தேவையில்லாத விஷயங்கள் தான் அந்த இடத்துல பிரச்சனையாகவும் சங்கடமாகவும் காசு பணம் இருக்காத சூழ்நிலையாக வரும். இன்னும் சொல்லப்போனால் நிறைய தொழில் துறை ஸ்தாபனங்களில் சம்பளம் கொடுக்கறதுக்கு கூட வழி இல்லாத சூழல்லாம் உருவாகும். அப்படி இது எல்லாமே திடீர் திடீர்னு நடக்க ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு 2 மாசமா அப்படித்தாங்க இருக்கு, 5 மாசமா அப்படித்தாங்க இருக்குங்கிறத தாண்டி சடனா இப்படி ஒரு மாற்றம் உருவாகி அதில் பாதாளத்துல போற மாதிரியான சூழல் உருவாகும். இந்த தொழிலை முடக்கக்கூடிய, முழுவதுமாக அழிக்கக்கூடிய ஏவல் எந்தெந்த முறையிலெல்லாம் செய்யப்படும் அப்படின்னு பார்த்தா, முதல்ல தெய்வ பிரயோகம், அதாவது தெய்வ தேவதைகளை வைத்து அவர்களுக்கு பூஜை புரஸ்காரங்கள் கொடுத்து அந்த தெய்வ தேவதைகளை சம்பந்தப்பட்ட நபருக்கோ அல்லது சம்பந்தப்பட்ட இடத்துக்கோ அனுப்பி அங்கே இருக்கக்கூடிய சகல விதமான தொழில் ஏற்படுத்தக்கூடிய ஸ்தாபனத்தில் இருக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை எல்லாம் அப்படி அப்படியே நிப்பாட்டி விடுறது. இதுக்கு பேர் ஸ்தம்பனம்னு பேர் மாந்திரிகத்தில். தொழில் அப்படியே நிப்பாட்டி விடுறது, தொழில் அப்படியே முடக்கம் பண்ணி விடுறது. இந்த தேவதைகள்லாம் ஏவல்கள் கட்டுப்பட்டு அங்கே போய் நின்று அந்த மாதிரியான அழிக்கிற வேலைகளை பார்த்துட்டு இருக்கும். இன்னொன்று சொல்ல போனால் ஏதாவது பொருட்கள் மூலமாக அந்த இடத்தை அல்லது அந்த சம்பந்தப்பட்ட மனிதனை காலி பண்ணுறது. அந்த இடத்துல போனாலே எந்த விதமான விஷயங்களும் வழங்கக்கூடாது, இருக்கிற தொழில் அப்படியே சரிஞ்சு அந்த இடத்த விட்டு ஓடணும். அதுக்கு பேர் வந்து உச்சாடனம்னு சொல்லுவாங்க, ஓடணும். இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் செஞ்சு ஏதாவது ஒரு பொருளை சம்மந்தப்பட்ட இடத்துல போடுறது, ஒரு திருநீர் விபூதியை தூவுறது, அப்படி இல்லைன்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை இல்லை முட்டையை எடுத்து போய் எழுதிட்டு போய் அதை மந்திரிச்சு கொண்டு போய் அங்கே போட்டு வந்துடுறது. மை விஷயங்கள் இருக்குது, அதை அப்படியே போய் தடவி விட்டு வர்றது. இந்த மாதிரியான விஷயங்களுக்குலாம் இந்த தொழில் ஸ்தாபனத்தில் கண்டிப்பாக நடக்கும். இது எங்கே நடக்கும் அப்படின்னா, பெரிய பெரிய தொழில்களை தாண்டி இந்த சின்ன சின்ன மளிகை கடை வச்சிருக்கிறவங்க, இந்த சின்ன சின்னமாக தொழில் பண்ணுறவங்க, இந்த பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் பொறாமப்பட்டுக்கிட்டு அந்த தேவையில்லாத வேலைகளை எல்லாம் எங்கேயோ ஒரு இடத்துல போய் செஞ்சு கொடுக்கறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் மாந்திரிகம் அப்படின்னு சொன்ன போனால் நன்மை செய்யறதை விட தீமை செய்யறது ரொம்ப சுலபமாகி போச்சு. ஒருத்தனை கெடுக்கிறது, ஒருத்தனை அழிக்கிறது, ஒருத்தனை பிடிக்கிறது, ஒருத்தனை வந்து குடும்பத்தை விட்டு பிரித்து அவனை ஒன்றுமில்லாமாக்குறது, ஒருத்தனை நிர்மூலமாக்குறது, அவனை நிலைகுலைய வைக்கிறதெல்லாம் இன்னைக்கு வந்து ரொம்ப சர்வசாதாரணமான ஒரு விஷயமா போச்சு. ஆனால் இதே சமயத்தில் இதையெல்லாம் சரி பண்ணக்கூடியது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயமா போச்சு. அதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய இந்த மாந்திரிகத்தில் ஏற்பட்ட மாற்றமே. அப்போ இந்த மாதிரியான சூழல்கள்லாம் இருக்கும்போது திடீர்னு ஒரு சந்தேகம் வருது, நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்குமா அல்லது ஜாதக ரீதியான ஏதாவது ஒரு இந்த மாதிரி ஒரு கட்டாயமான சூழல் வரும்போது என்ன செய்யலாம் அப்படின்னா, முதல் விஷயம் உங்களுடைய ஜாதகம் அல்லது தெய்வ பிரசன்னம் அல்லது அருள்வாக்கு குறி ஏதாவது ஒரு விஷயத்துல நம்பிக்கையான நபர்கள்ட்ட கேட்கறது. ரெண்டாவது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாதிப்புக்குள்ள உள் கண்டிப்பா ஆட்பட்டிருந்தா அந்த இடமோ அல்லது அந்த தொழில் செய்யக்கூடிய நபரோ இந்த மாதிரி பாதிப்புக்குள்ள ஆட்பட்டிருந்தா அந்த விஷயத்தை சரி பண்ணாம தொழிலோ மற்ற எந்த விதமான விஷயங்களும் முன்னேற்றம் ஏற்படாது. அந்த செய்த ஏவலை அல்லது செய்த அந்த பிரயோகத்தை முறிக்காத வரை அந்த தொழிலையோ அந்த வருமானத்திலையோ எந்த விதமான மாற்றம் ஏற்படாது. இன்னும் அது உங்களை வந்து அப்படியே பாதகமான சூழ்நிலைக்கு தான் கொண்டு போயிட்டு இருக்கும். இதை தாண்டி ஜாதகங்கள்ல ஏதாவது கட்டங்களை ஆராய்ந்து அதுல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஏன்னா இதுக்கு முழுக்க முழுக்க செய்வினை ஏவல் தான் காரணம்னு நம்ம சொல்லிட முடியாது. அது ஜாதக காரணங்கள் இருக்கு, குலதெய்வ காரணங்கள் இருக்கு, குல முன்னோர்களுடைய காரணங்கள் இருக்கு, இந்த மாதிரி ஏவல் காரணங்கள் இருக்கு, செய்வினை காரணங்கள், இப்படி கிட்டத்தட்ட ஒரு 4-5 விதமான காரணங்கள் இருக்கு. அதுல எதுல நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிறத முழுமையா நம்பிக்கையான நபர் ஒருவர்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு அதற்கேற்ற தீர்வு செய்யும் போது நிச்சயமாக இதிலிருந்து ஒரு விடிவு காலம் பிறக்கும். இன்றைய காலகட்டத்துல தொழில் பிரச்சனையா இருக்கு, தொழில் முடக்கமாயிருச்சு, திடீர்னு நல்லா இருந்த தொழில் எனக்கு ஒன்றும் இல்லாமல் போயிருச்சுன்னு சொல்லி நிறைய நபர்கள் வர்றதை நம்ம பார்க்க முடியுது. இதுல இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும்போது என்ன மாதிரியான தற்பாதுகாப்பு விஷயங்கள் நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னா, தினமும் தொழில் செய்யக்கூடிய இடத்துக்கு சாம்பிராணி இடுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். மாதம் ஒரு முறை அமாவாசை நாட்கள்ல ஒரு பூசணிக்காய் சுத்தி உடைப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே சமயத்துல தொடர்ந்து தொழில் செய்யக்கூடியவர்கள் ஏதாவது ஒரு காவல் தெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு பக்கத்துல இருக்கிற நபர்களை கூட நம்ம நம்ப முடியறது இல்லை. யார் நமக்கு நன்மை செய்வாங்க, யார் நமக்கு கெடுதல் செய்வாங்க, யார் நமக்கு தேவையில்லாத விஷயத்தை செய்வாங்க, நமக்கு தேவையான நேரத்துல யார் தேவை, எதுவுமே நம்மளால கணிக்க முடியாத சூழல்ல தான் நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு குடும்பமும் நம்மளை நாமே பாதுகாத்துக்கக்கூடிய சூழல்ல தான் இப்ப இருக்கோம். அதனால முழுமையாக ஏதாவது ஒரு காவல் தெய்வத்தை வழிபாட்டு முறையில கொண்டு வரது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த எல்லையில் இருக்கக்கூடிய காவல் தெய்வமா இருக்கலாம், இல்லை உங்கள் தொழில் செய்யற இடத்துல இருக்கக்கூடிய காவல் தெய்வமாகவோ இல்லை ஒரு அம்மனாகவோ இருக்கலாம். ஏதாவது ஒரு தெய்வத்துடைய வழிபாடு நிச்சயமாக கடைபிடிக்க வேண்டும். அந்த தெய்வத்துக்கு அடிக்கடி போய் ஏதாவது ஒரு தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு வச்சு சாமி கும்பிட்டு அங்கே கொடுக்கக்கூடிய விபூதி பிரசாதம் அல்லது எலுமிச்சம்பழங்களை கொண்டு வந்து நம்ம தொழில் பண்ணக்கூடிய இடத்துல வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா தொழில் பாதுகாப்புக்குன்னு தெரிந்த நல்ல நம்பிக்கையான நபர்கள்ட்ட தொழில் பாதுகாப்புக்குன்னு ஏதாவது ஒரு எந்திரங்களோ அல்லது ஏதாவது ஒரு பொருட்களோ தயார் பண்ணி அதை உங்களுடைய கடையில் உங்களுக்கு தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல பாதுகாப்புக்காக வச்சுக்கலாம். இதெல்லாம் நம்மளை நாமளே தற்காத்து கொள்றதுக்கான ஒரு வழி. ஏன்னா இன்னைக்கு வந்து எப்படிடா நம்மளை 4 பேர் கை கொடுத்து முன்னேற்றுவாங்க அப்படிங்கிறத தாண்டி எப்படா இவனை வந்து கீழே தள்ளி விடலாம், இவனை ஒன்றும் இல்லாமல் பண்ணலாம் அப்படிங்கிற மனநிலை தான் மக்கள்கிட்ட இருக்கு. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நிச்சயமாக நாம் எதை விதைக்கிறோமோ அதைத்தான் அறுவடை செய்வோம். இந்த மாதிரி செய்யக்கூடிய நபர்கள் இல்லை இந்த மாதிரி செஞ்சு ஒருத்தரை கெடுக்கக்கூடிய நபர்கள் இவர்களுக்கெல்லாம் எதுவும் நடக்காது, அவங்கெல்லாம் நல்லா தானே இருக்காங்க அப்படிங்கிற நிறைய குமுறல்கள் நிறைய பேருக்கு இருக்கு. ஆனால் நிச்சயமாக ஒன்றே ஒன்று தான், கர்மா என்றைக்கும் எதையும் செய்ய தவறுவதில்லை. இன்றைக்கு நாம் எதை கையில் எடுக்கிறோமோ அதுதான் நமக்கு திரும்ப பின்னாடி வரும் அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்களும் வளருங்க, அடுத்தவர்களையும் வளர விடுங்க அப்படிங்கிற ஒரு மன எண்ணத்தோட தொழில் செய்தாலே நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.